அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் 2 3 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1 2 3 4ஆம் பாதங்கள், சித்திரை 1 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியுமான சுக்கிரன் 9ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யறது விசேஷம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புத்திக்காரகன் புதன் உங்க ராசி அதிபதிங்கிறதுனால புத்தி கூர்மை உங்களுக்கு ஜென்ரலாவே அதிகமா இருக்கும். அறிவாளிகளா இருப்பீங்க. எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். சமயோகித புத்தியோட செயல்படக்கூடியவர்களா இருப்பீங்க. எல்லா துறையிலையும் புத்திசாலித்தனமா செயல்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு யோக பெயர்ச்சியா இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம், பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம், யோக கிரகம். கன்னிராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் யோக கிரகம். கடந்த காலகட்டங்கள்ல சுக்கிரன் அஷ்டமத்துல மறைஞ்சு கன்னிராசி அன்பர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். பணவரவுல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, உங்க வாக்குனால பிரச்சனை, நிறைய இடங்கள்ல பேசி லாக் ஆகியிருப்பீங்க. பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடை, தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல தடை, தந்தையுடைய உடல் நலத்துல பிரச்சனை, கடன் சார்ந்த பிரச்சனை, இப்படி பலவிதமான நெருக்கடிகளை கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமஸ்தானத்துல இருந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுத்திருப்பார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் காரணமா, அதாவது ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து கன்னிராசி அன்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். தன வருமானம் சிறப்பா இருக்கும். பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார ஏற்றம் சிறப்பா இருக்கும். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வருமானம்ங்கிறது இருக்கும். நீங்க செய்யற எந்த தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, லாபம் சிறப்பா இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல குடும்ப வளர்ச்சி மிக சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். நீண்ட காலமா குடும்ப வாழ்க்கையில இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், தொந்தரவுகள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதியான சூழல் பிறக்கும். குடும்ப வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். திருமணம் ஆகாம காத்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி திருமண பந்தத்துல இணையக்கூடிய சூழலை உண்டாக்கி கொடுக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை கொடுக்கும்.
குடும்பத்துல புதிய உறுப்பினர்களுடைய வரவை உண்டாக்கும். குடும்பத்துல ஒருவருக்கொருவர் புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். ஒரு சிலர் குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த பிரிஞ்ச உறவுகள் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். குடும்ப தலைவிகளுக்கு நிம்மதி பிறக்கும். குடும்பத்துக்காக புதிய பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க. பெண்களால அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். உங்க பேச்சு இனிமையா இருக்கும். உங்க பேச்சு மற்றவங்களுக்கு பிடிக்கும். பேசியே அழகா காரியத்தை சாதிச்சிருவீங்க. வீடியோ ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்னு தெளிவா பிளான் பண்ணி பேசி அந்த இடத்துல காரியத்தை சாதிச்சிருவீங்க. இந்த காலகட்டத்துல உங்க பேச்சுனால உங்க மதிப்பும் மரியாதையும் உங்க அந்தஸ்தும் உயரும். சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். தனஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாகியும் இந்த தனஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கும் இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சார்ந்த வகையில இருந்த தடங்கல்கள் அத்தனையும் விலகும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பொருளாதார நெருக்கடிகள் கன்னிராசி அன்பர்களுக்கு இனி சரியாக போகுது. மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றகரமான நிலை இருக்கும். என்ன படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அந்த படிப்பு படிக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி படிப்புல மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, நினைச்ச காலேஜ்ல சேர்ந்து படிக்கக்கூடிய யோகம், இது எல்லாமே சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உங்க ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறும். வண்டி வாகன காரகனான சுக்கிரன், சுகபோக காரகனான சுக்கிரன் ஆட்சியாய் இருக்கும் இந்த காலகட்டத்துல வண்டி வாகன யோகம் சிறப்பா இருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. நிறைய கன்னிராசி அன்பர்கள் புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு சிலர் பழைய வண்டி வாகனங்களை வித்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. நிறைய பேர் சொந்த வீட்டுக்கு போவீங்க. சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். ஒரு சிலர் புதுசா வீடு, மனை, நிலம் இதையெல்லாம் வாங்கி சேர்ப்பீங்க. இன்னொன்னு, சுகஸ்தானாதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். வீடு, வாகனம், வண்டி, மனை இது சார்ந்த அசையா சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்துல மிக பிரமாதமா இருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. அதனால ஏதாவது ஒரு இடம் வாங்குறதுக்கு பிளான் பண்றீங்க, வீடு வாங்குறதுக்கு பிளான் பண்றீங்க, வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்றீங்க, அதுக்காக கொஞ்சம் அமௌண்ட்டு தான் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த பீரியட்ல தாராளமா ஸ்டெப் எடுக்கலாம். எங்கேயாவது நீங்க கடன் கேட்டீங்கனாலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். குழந்தை காரகனான குரு பகவான் இந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால குடும்பத்துல புதிய உறுப்பினரின் வரவுங்கிறது இருக்கும். அது திருமண உறவா இருக்கலாம், திருமணமாகி புதிய உறுப்பினர் வீட்டுக்கு வரலாம், அல்லது குழந்தை பாக்கியம் வீட்டுல இருந்து குடும்பத்துல புதிய குழந்தை உண்டாகக்கூடிய அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அதனாலே குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இது பொற்காலம்னே சொல்லலாம். நிச்சயமா இந்த பீரியட்ல குழந்தை பாக்கியம் கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வீட்டுல சுபகாரியம் செய்யற யோகமும் சிறப்பா இருக்கு. காதல்ல இருக்கவங்க உங்க பேரண்ட்ஸ்க்கு உங்க காதலை தெரியப்படுத்தி காதலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய சூழலை கொடுக்கும். காதல் திருமணம் நிறைய பேருக்கு கைகூடி வரும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் பிறக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்த பயணம் சார்ந்த விஷயங்களுக்கு இது சிறப்பான காலகட்டம். அதனால வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றவங்க இந்த பீரியட்ல ஸ்டெப் எடுத்தா சீக்கிரமா உங்களுக்கு சக்சஸ் இருக்கும். நிச்சயமா இந்த காலகட்டத்தில் நிறைய கன்னிராசி அன்பர்கள் வெளிநாடு சென்று வருவாங்க. அதுவும் குறிப்பா தகவல் தொடர்பு துறை சார்ந்த கன்னிராசி அன்பர்கள், நெட்வொர்க் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகம் சிறப்பாகவே இருக்கு. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அது மூலமா மகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகரிக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்கள் புதுசா கலைத்துறையில என்ட்ரி ஆகிறதுக்கான ஆர்வத்தை அதிகப்படுத்தும். கலைத்துறையில இருக்கவங்க, அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்க, டெக்ஸ்டைல் சார்ந்த பிஸ்னஸ் பண்றவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ்ல மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும். பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். பெண்களுக்கு இது நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட சரியா பயன்படுத்தி முன்னேற முயற்சி பண்ணுங்க. எதிர்பாராத திடீர் ஜாக்பாட், திடீர் லக்கு கிடைக்கிறதுக்கான சூழலை கொடுக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு யோக பயிற்சியா இருக்க கடவுள் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் வாரி கொடுக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.